ஓகே, Company சார்பாக நான் ஒரு நம்பரை செலக்ட் பண்றேன். And the number is three.
ஐயோ, இந்த அம்மா லப்பா தூக்குவான் போல இருக்கே. என் காசுல வாழ போற அம்மா என்ன ஆட்டம் ஆடிட்டு வருது பாரு.
அருமா அருமா.
அக்கா
ஓகே,
அதெல்லாம் உழைச்சு வாங்கினா ஆடணும், அடுத்தவங்க காசுல புடிச்சு வாழ்றதெல்லாம் வாழ ஆடக்கூடாது.
ஹை அமைதியார்.
போடா.
ஆ சரி, உங்க பேருங்க?
Happy queen, happy queen translate பண்ணுங்க. ஹெப் யா
ஹெப்பி குவீனா?
தொப்பி
சந்தோஷ ராணி.
ஓ, ஹாப்பி குயினா? சந்தோஷ குயின்.
ஹாப்பி குவீன். சந்த சந்த சந்தோஷ்
சந்தோஷ ராணி.
இல்லை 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 யா
ராணியா? ஆ, இன்ப ராணியா? ஆனந்த ராணியா?
ஓ my God.
ஏமா
அண்ணா
கரெக்டு தான், கரெக்டு தான்.
ஆனந்த ராணிக்கு இப்படி ஒரு பேரா?
ஏமா, ஆனந்தராஜன் இருக்கும்போது ஆனந்த ராணி இருக்கக்கூடாதா? ஓகே, ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து ஆனந்த் ராணி நிஷாவோட கிளாஸ்மேட், அவங்கள welcome பண்ணிடலாம்.
அவங்க
ஆனா ஒண்ணுடா, இவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதை ஆனந்த ராணி அஞ்சு நிமிஷத்துல வாங்கிட்டு போயிருப்பாரு இப்ப.
ஆனந்த ராணி, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பொருட்கள் வருதுன்னு பார்க்கலாம். நீங்கள் டக்குன்னு என்கிட்ட சொல்லுங்கள்.
ஐயோ,
மக்காபாத்தை பிளாக் பண்ணுங்கன்னா உடனே உங்களுக்கு நாங்கள் பார்சல் பண்ணிவிடுவோம். ஓகேவா? ஓகே, Company ஜி, ஆனந்த் ராணி பாருங்கள், ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்காங்க.
அத்தா
அவங்க ஹாப்பி ஆகிற மாதிரி ஏதாவது சில திங்ஸ் கொஞ்சம் காமிங்க.
ஏய் கம்ப்யூட்டர் ஜி கம்மியா போடுறா.
அஞ்சு லிட்டர் வாட்டர் பியூரிஃபையருங்க, ஆட்டோ க்ளீன் ஃபில்டர் சிமினி. அதாவது வீட்டில் வந்து தோசை மீன் அதெல்லாம் வறுக்கும்போது அப்படியே அது உறிஞ்சிடும் புகையை. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக் ஃபைவ் பர்னர் ஹாப், ஓகேவா? அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக் மைக்ரோவேவ் ஓவன், அதாவது நேற்று வச்ச மீந்து போன குழம்புலாம் சூடாக்கி வந்து பார்த்தோன்னா ஊரை ஏமாத்துறது.
Automatic micro oven.
ஆட்டோமே
ஏன் கேக்கு செஞ்சு குடும்பமே திங்கணுமா?
பா பாருங்க, தயவு செஞ்சு சொல்றேன், அது வேணாம்.
எதுக்கு? ஒரு நிமிஷம் இருங்க. இல்லை இல்லை, அது எதுக்கு மேடம்? அது
ரெண்டா நாங்கள் டெய்லி சமைக்கல சமைக்கல தானே
டெய்லி சமைக்க இல்லையாவா? அப்போ எப்படி மாதத்துக்கு ஒரு தடவை
டெய்லி சமைக்க மாட்டேன்,
டெய்லி டெய்லி சமைக்கிற இல்லை, ஒரே இதாக சமைச்சு வச்சு வச்சு எடுக்கணும்,
செஞ்சு பொச்சு வச்சிருவீங்களா? ஒரு நிமிஷம் இருக்குது, ஒரே மட்டியா சமைச்சு
வச்சு வச்சு எடுங்க.
வச்சு வச்சு எடுக்கணும்.
வச்சு வச்சு எடுக்கணுமா?
தடுமாறி கூட உங்க வீட்டுக்காரும்.
என்ன ஏதோ செங்கல் சூளை மாதிரி சொல்றாங்க, ஒரே மத்தையா குழைச்சி வச்சு வச்சு எடுக்கணுமா?
ஆ
சரி, உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணும் அப்படின்றத நீங்கள் வந்து சொல்லிடுங்க.
ஏன்
மேடம், நீங்க வந்து அடுப்பு எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இப்ப நீங்க வந்து அடிக்கடி சமைக்கிறது இல்லைன்னு கண்டவங்களா கிண்டல் பண்றாங்க.
ஆ, அதனால கொளுத்தி விட்டு அவங்க மேலே
நீ
அம்மா அம்மா அடுப்பு எடுத்துக்கலாம்னு அந்த மாதிரி செருப்பு எடுத்துக்கலாம்னு தோணுது.
உட்காந்துக்கணுமா?
நீங்க அடுப்பு எடுத்தீங்கன்னா இப்ப நீ உங்களை கூட்டு வந்தார்ல, அவருக்கு வயிறார சமைச்சு சாப்பாடு போடலாம்ல. நீங்க எதுக்கு போய் அந்த ஓவனை தூக்கிட்டு இருக்கீங்க?
நான் சொன்ன சொல்ல ஒருக்கா தான் சொல்லுவேன், ஒருக்கா தான் செய்வேன்.
என்ன ஒருக்கானா மறுக்க மாட்டீங்களா? இதோட அநியாயமா இருக்கு. ப்ளீஸ் ப்ளீஸ், அடுப்பு அடுப்பு முப்பத்தி ஐயாயிரம் ரூபா, முப்பத்தி ஐயாயிரம் ரூபா.
அதை அச்சோ உதுக்கெல்லாம் உதுக்கெல்லாம்
நான் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசு முப்பத்தி ஐயாயிரம் ரூபா.
அது உட்காந்துருச்சு, எழுந்திருக்க முடியாது.
சரி, நீங்கள் உங்களுக்கு விட்டதெல்லாம் நீங்கள் ரெண்டு டாஸ்க் கொண்டு செய்யணும்.
இங்க பாரு.
நானா அவனா?
ரெண்டு பேரும்
ஏய் ஏய்
ரெண்டு பேருமா? ம் ஆ
ரெண்டு பேரும் நாலு பேரும் சில்ட்ரன்ஸ் வாங்க.
ஆ
அதை நான் பாடி காட்டுவேன்.
ஆ
நீங்கள் பாடி ஒரு ஆள் பாடணும், அதை ஒரு ஆள் அபிநயம் செய்யணும்.
நீ பாடு, நான் அபிநயம் பண்றேன்.
ஆ Okay okay.
முதல்
சூப்பர் சிஸ்டர்,
இதுல
பாட்டை கேளுங்க, நாலு வரி.
நீங்க பாடுங்க பாடுங்க.
ஆ
நாலு வரி தான்.
அம்புலி மாமாவா எனக்கு ஒரு ஆசை மொழி சொல்லவா.
அம்புலி மாமாவா எனக்கு ஒரு ஆசை முத்தம் தாத்தா.
ஐயோ மொழிதாடா மொழிடா.
எங்கு நீ செல்லுகின்றாய் தனிமையில் அங்கு நானும் வரவா.
ஓ, அப்படியே வெளில போயிடுவீங்களோ?
எங்கு நீ செல்லுகின்றாய் தனிமையில் அங்கு நானும் வரவா. குட்.
Thank you,
okay,
Riyaz.
thank you.
நீங்களே எடுத்துருங்க.
Thank you ஆனந்தராணிமா.
Thank you so much. எங்களுக்காக நீங்க விட்டு கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி.
Automatic five burner hob, அதை லாக் பண்ணிடலாமா ஆனந்தராணி?
burner அஞ்சு அடுப்புமா,
சரி, ஓகே.
சரி, அந்த அந்த ரெட் பட்டன் அழுத்துங்க.
அஞ்சு அடுப்பு. ஆஹா,
Okay, automatic five burner hob வந்து லாக் ஆயிடுச்சு.
தெரியல எவ்வளோ வரும்னு.
இப்போ ஓகே, விலை பட்டியலை பார்க்கலாம்.
இதுக்கு நான் காலில் வேற விழுந்தேன்.
ஐயோ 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 ஐயோ.
ஐயா ஒரு நிமிஷம் கேமரா அமத்துங்க, கேமரா அமத்துங்கடா. டேய்.